அவர்களை அழைக்கிறோம். தி ரேடியாலஜிக்கல் அசிஸ்டன்ட்ஸ் அசோசியேஷன் சார்பாக மாநில மைய முடிவின்படி இன்று அனைத்து மாவட்டங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதன் ஒரு பகுதியாக இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் அதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் இங்கே விளக்குரை ஆற்றியிருக்கக்கூடிய தவமணி பீட்டர் அவர்களுக்கும் வரவேற்பு வழங்கியிருக்கக்கூடிய வெங்கடேஸ்வரன் மற்றும் முன்னிலை வகித்திருக்கக்கூடிய ரமேஷ் கற்பகம் பாரதி மற்றும் வாழ்த்துரை வழங்கிய அனைத்து துறைவாரி சங்க தோழர் அவர்களுக்கும் நன்றியுரை வழங்க இருக்கக்கூடிய தோழர் பலவேசம் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக வீரம் செறிந்த போராட்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர், நேரம் ஆயிடுச்சுன்னு தெரியுது. இருந்தாலும் நமக்கான போராட்டத்தை, நமக்கான கோரிக்கையை நாம் தான் முழுமையாக இருந்து போராடி வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கு. இருந்தாலும் ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன், எல்லாமே பேசிட்டாங்க. நம்மளுடைய இந்த ரேடியாலஜிக்கலுடைய பிரச்சனைகள் என்ன என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம இந்த 5:30 மணி அப்படின்னு சொல்லும் பொழுது எப்பத்திலிருந்து இது வந்திருக்குது? கடந்த ஒரு நூற்றாண்டு காலாகவே நம்ம என்னைக்கு ஜிஹெச்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல என்னைக்கு ரேடியாலஜிக்கல் அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்ததோ அன்னிலிருந்தே இந்த நேரத்தை நாம 5:30 மணி நேர வேலை அப்படிங்கிறத கொண்டு வந்தோம். இது எதனால 5:30 மணி வேலை அப்படின்றது நம்ம தோழர்கள்லாம் சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு முறை போயிட்டு வந்தாலே அவங்களுக்கான எக்ஸ்ரே எடுத்தா எவ்வளவு தூரத்துக்கு பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது இங்க எல்லா தோழர்களுக்குமே தெரியும். ஏன்னா எந்த அளவுக்கு அது ஊடுருவி அந்த இது கதிர்வீச்சு எந்த அளவுக்கு ஊடுருவி அவர்கள் மேல போய் பாயும்ங்கிறதும், அவர்களுக்கு வந்து ஒரு நேரம் எடுக்கும் பொழுது பல முறை எடுக்க கூடாது என்று டாக்டர்ஸ்களே சொல்லக்கூடிய அளவுல தான் இந்த கதிர்வீச்சு அந்த அளவுக்கு இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கேன்சர் இதெல்லாம் வரக்கூடியதுக்கு இதுக்கும் ஒரு காரணம் அடிக்கடிக்கு எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இவங்க வந்து 8 மணி நேர வேலை, அதுல பாத்தீங்கன்னா அது என்ன 8 மணி நேர வேலைன்னு தெரியல. இப்ப டாக்டர்ஸுக்கும் ஐஏஎஸ் ஆபீசருக்கும் வீட்டுல போய் தூங்கிட்டு திருப்பி 3 மணிக்கு வந்து திருப்பி வேலையை பார்க்கறதுக்கு அதெல்லாம் ஏதுவாக இருக்கும். ஆனா நம்ம அதே 8 மணி நேரம்னா வீட்டுக்கா போக முடியும்? காலையில 5 மணி நேரம் அந்த காலையில் டைமை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 1 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு திருப்பி 3 மணிக்கு வந்து இந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன அங்கேவா அங்கதானே உட்கார முடியும். அப்போ நம்மளுடைய டைமிங் எப்போ எத்தனை மணி ஆகுது? கிட்டத்தட்ட 10 மணி நேரம் மேலேயே ஆயிடுது. இப்போ இந்த நிர்வாகம் ஐஏஎஸ் ஆபீசர்களுக்கு இது கூட புரியாமல்லாம் இல்லை.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான எந்த ஒரு இதுவும் இந்த அரசாங்கமும் சரி, எந்த அரசாங்கமும் அதை முயற்சி எடுக்கலாம் இல்லை. இன்னைக்கு படித்த இளைஞர்கள் வேலை இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய முறையிலும் இந்த அரசாங்கம் அதை செயல்படுத்தாமல் நீங்க ரொம்ப அதிகமான போராட்டங்கள் பண்ணிச்சுன்னா நீங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சம்பளம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்க அவுட் சோர்சிங்ல இருந்து ஆளை வச்சுப்போம். இதுதான் ஒரே டைலாக்கா இருக்கும் உங்களுக்கு அரசாங்கத்துக்கும் சரி. இன்னைக்கு டிஎம்எஸ்ல வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒதுங்கியும் போகவும் முடியாது. இன்னைக்கு வந்துருச்சு லெட்டர், இங்க வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. டிஎம்எஸ்க்கு வந்த லெட்டர் இங்க காப்பி இங்கேயும் வந்துருச்சு. அப்ப இங்க வந்து என்ன பண்ணுவாங்க? As per reference by director அப்படின்னு போட்டு இங்க இருக்கக்கூடிய தோழர் ஊழியர்களுக்கு தான் அந்த லெட்டர் அடுத்தால வரும். உண்மை அதுதான். நான் ஆபீசரா இருந்தாலும் அதான் செய்வேன். ஏன்னா அதுதான் அவங்க செய்வாங்க. ஏன்னா நான் சேஃபா இருந்துக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம இதை தடுக்கணும்னா நம்ம கடுமையான ஒரு போராட்டத்தை நடத்தி தான் ஆகணும். இந்த போராட்டத்திலேயே நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிரும், சரி இதோ போராட்டம் முடிச்சுட்டு இன்னைக்கு வீட்டுக்கு போனதுமே ஆர்டர் மாத்திருவாங்க அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு இந்த சத்துணவு ஊழியர்கள் கிட்டத்தட்ட 38 ஆண்டுகளாக போராட்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து எல்லா ஊழியர்களுடைய துறைவாரி சங்கங்கள் எல்லா துறையிலுமே போராட்டம் நடக்கும் அவங்களுடைய உரிமைகளுக்காக. நீங்க சத்துணவு, சாலை பணியாளர்கள், வருவாய்த்துறை, எல்லா துறையிலும் அவர்களுக்கான போராட்டத்தை வலுவாக நடத்தக்கூடிய சூழ்நிலையில நம்ம எல்லோரும் அந்த போராட்டங்களில் இப்ப இங்க பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய ரேடியாலஜிக்கல் தனித்து இல்ல. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறை வாரி சங்கங்களும் இவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையான ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்கிறது இன்னைக்கு அரசாங்கத்துக்கு வந்திருந்த சிஐடி ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. எஸ்பி சிஐடி ரிப்போர்ட்ஸ் தான் அதை தான் கொடுப்பாங்க. இந்த போராட்டத்தில் எத்தனை எத்தனை துறையில இருந்து வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ நம்ம மற்ற துறையில இந்த கலந்துக்கும் போது மற்ற போராட்டங்கள்ல நம்ம போகணும்ல. இப்போ அதையும் நம்ம இனிமேல் வரக்கூடிய காலங்களில் ரேடியாலஜிஸ்ட் அசிஸ்டன்ட்ல இருக்கக்கூடிய தோழர்கள் அதுல கலந்துக்கணும். அதே மாதிரி இங்க எல்லாருமே பழைய பென்ஷன்ல தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே இல்லையா? யாருமே புது பென்ஷன் தானே இருக்கீங்க?
எல்லாருமே
அதுதான் கேட்கிறேன். புது பென்ஷன் தானே. எத்தனை டைம் புதிய போராட்டத்துக்கு பழைய பென்ஷன் வேண்டும் சொல்லி போராட்டத்தில் கலந்துருக்கோம்? அவர் மட்டும் வருவார், பீட்டர் மட்டும். அது என்ன ரேடியாலஜில இருந்து தத்து கொடுத்துட்டீங்களா என்னன்னு தெரியல. அவர் மட்டும் போனா எங்க துறையே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் இருக்கக்கூடாது. எனக்கான உரிமைகள் இன்னைக்கு நம்ம துறையில வந்து ரிட்டையர்ட் ஆகி போன தோழர்கள் எத்தனையோ பேர் இன்னைக்கு 100 நாள் வேலை வாய்ப்புல போய் ஆசிரியர்கள் வேலை செய்யறாங்க தெரியுமா உங்களுக்கு? வாட்ச்மேனா வேலை பார்க்கறாங்க, ஏடிஎம்ல வாட்ச்மேனா இருக்காங்க. அப்போ நம்மளுடைய கேள்வி என்ன? ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் இன்னைக்கு 5.5 மணி நேரத்தை நம்மளுக்கு 8 மணி நேரம் ஆக்கிட்டோம். சரி, 8 மணி நேரத்தை நம்ம 5.5 மணி நேரமாவே ஆக்கிட்டோம் வச்சுங்க. ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் லைஃப் என்ன எப்படி இருக்கும்? இன்னைக்கு உங்களுக்கு பழைய முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் ஸ்கூல் ஓபன் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் ஓபன் பண்ணியாச்சுன்னா நீங்க வந்து இன்னைக்கு சம்பளம் கம்மியா இருக்குது, நம்மளுக்கு எந்த சேவிங்ஸும் கிடையாது. எப்படி கேட்டுவாங்க? முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே பழைய பென்ஷன் இருக்கவங்க அட்வான்ஸ் போட்டுருவாங்க. கரெக்டா அந்த ஜூன் ஜூலைல ஒரு அட்வான்ஸை போடுவாங்க. போட்டு அந்த அமௌண்ட்டை வச்சு ஸ்கூல்ல பிள்ளைகளை எல்லாம் போய் சேர்ப்பாங்க. கடன், அது வட்டி இல்லாத ஒரு கடன் மாதிரி அதை கேட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ நம்மளுடைய உரிமைகள், நம்மளுடைய போராட்டம் எல்லாமே அதுக்கான ஒரு வழிமுறையை தான் நம்மளுடைய முன்னாடி இருந்த தோழர்கள்லாம் போராடி பழைய பென்ஷனையே அப்படியே காத்து வச்சிருந்தாங்க. அதே மாதிரி சரண்டர், அப்புறம் டிஏ எல்லாம் நம்ம வந்து பல கட்ட போராட்டங்கள் இதெல்லாம் நினைச்சதுமே கொடுத்துடலாம் இல்ல. நம்ம தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், இந்த அரசாங்கம், நம்மளுடைய இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் பதவியேற்று 100வது நாள் நம்ம அந்த போராட்டத்தை அலௌன்ஸ் பண்ணோம். என்னன்னு எங்களுக்கு டிஏ அலௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அலௌன்ஸ் பண்ணோம். இந்த டிஏ அலௌன்ஸ் பண்ணும்பொழுது 1000 அரசு அலுவலகங்கள்ல நம்ம அந்த போராட்டத்தை நடத்தின பிறகுதான் டிஏவை தந்தாங்க இந்த அரசாங்கம். அது கூட நம்ம தோழர்கள்ட்ட பேசியிருக்காங்க. இன்னைக்கு 100வது நாள் நாங்க விழா கொண்டாடிட்டு இருக்கும்போது அரசு ஊழியர்கள் இப்படி ஒரு போராட்டத்தை அலௌன்ஸ் பண்ணியிருக்கீங்களே, அது தள்ளி வைக்க முடியுமா அப்படிலாம் கேட்டாங்க. எங்களுடைய போராட்டம் எங்கள் உரிமைக்கான போராட்டம். எல்லா பிரச்சனைகளும் வரும், வராதுன்னா கிடையாது, வரும். இதை மீறி தான் நம்ம போராட்டத்துல வெற்றி பெறணும். நம்ம சுதந்திரம் பெற்றது எப்படி? நம்மளுடைய இந்த மண் யாருடையது? வீரம் செறிந்த ஒரு தூத்துக்குடி மண், வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை, நம்மளுடைய பாரதி, இப்படி நிறைய பேர் இருந்த ஒரு மண்ணில் தான் நம்ம இருக்கிறோம். அப்போ வரக்கூடிய காலங்களில் நம்ம போராட்டத்தை வழிநடத்தி நம்மளுடைய கோரிக்கைகளை பெற வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த போராட்டம் இத்தோடு நிப்பாட்டம் நிற்காது. ஏன்னா இன்னைக்கு சேர்ந்து போயிட்டோம் அப்படின்னாலாம் அப்படிலாம் அரசாங்கம் அப்படிலாம் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்திட்டோம், ஒரு மனுவை கொடுத்துட்டோம், இது உடனே அங்க போயிடும், உடனே செக்ரட்டரி சரி சரி வேண்டாம் கேன்சல் அப்படிலாம் கிடையாது. நம்மளுடைய போராட்டம் மட்டுமே வலுவான போராட்டம், அது தொடர் போராட்டமாக இருந்தால் மட்டுமே நம்ம வெற்றி பெற முடியும் என்பதை கூறிக்கொண்டு வரக்கூடிய காலங்களில் எல்லா போராட்டத்திலும் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் உங்களோடு இருந்து உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும் என்பதையும் சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த தோழர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.